ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி மூணில் மேற்சிந்தனை கணக்குகளில் பன்னிரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எக்ஸின் மதிப்பை காண்க. இது எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இது எல்எம்என் ஒரு முக்கோணம், இதில் ரெண்டு கோணங்கள் குத்துக்கிறோம். அப்போது இந்த எக்ஸ் கண்டுபிடிக்கணும்னா இது வெளிக்கோணம், அப்போ உள்ளெதிர் இரு கோணங்கள் நம்ம தெரியணும். அப்போ எம் கண்டுபிடிக்கிறது இது ரெண்டு கூட்டினீங்கன்னா இதுக்கு இது வந்து வெளிக்கோணம். அப்போ இது ரெண்டு கூட்டினீங்கன்னா இது கடிச்சிடும் எம். அப்போ எம் கடிச்சிட்ட பிறகு இது ரெண்டு கூட்டிட்டிங்கன்னா எக்ஸ் உங்களுக்கு கடிச்சிடும். அப்போது இது எல்எம் என்ற ஒரு முக்கோணம். அப்போது முக்கோணம் எல்என்எம் இல் எம் வந்து ஒரு கோணம் தானே. அப்போ இது சென்டரில் வர மாதிரி எல்எம்என்னு எழுதுங்க. அப்போ கோணம் எல்எம்என் என்பது எம்மில் அமைந்த அமைந்த வெளிக்கோணம். அப்போ வெளிக்கோணம்க்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா வெளிக்கோணம் வெளிக்கோணம் is equal to இரு உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல், உள்ளெதிர் கோணங்களின் கோணங்களின் கூடுதல். அப்போ வெளிக்கோணம் இது என்னது? எல்எம்கே. அப்போ இதுதானே வெளிக்கோணம். அப்போ இது எல்எம்கே. அப்போ கோணம் L L M K is equal to உள்ளெதிர் கோணங்கள்னால் எல்லும் என்னும். அப்போது எம்எல்என் எம்எல்என் கூட்டல், அதுக்கப்புறம் என் சென்டரில் வந்துச்சுன்னா எல்என்எம் எல்என்எம். அப்போது வெளிக்கோணம் எம் தானே கண்டுபிடிக்கணும். அப்போ இது என்னது? இருபத்தாறு டிகிரி. அப்போ இருபத்தி ஆறு டிகிரி, இது வந்து முப்பது டிகிரி. அப்போது இருபத்தாறு முப்பது நீங்கள் கூட்டினீங்கன்னா ஐம்பத்தி ஆறு. அப்போது இது ஐம்பத்தி ஆறு டிகிரின்னு வரும். அப்போ எம்மு நம்ம இது கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ எல்எம்கே, அப்போ எம் வந்து ஐம்பத்தாறு. அப்போ இந்த எக்ஸ் கண்டுபிடிக்கிற இது இது ரெண்டும் நம்ம கூட்டிடணும். இந்த கோணம் பார்த்தீங்கன்னா ஜேகேஎம்னு வரும், இந்த கோணம் பார்த்தீங்கன்னா ஜேஎம்கேன்னு வரும். இது ரெண்டும் கூட்டிட்டிங்கன்னா இது கிடச்சிடும் எல் எல்ஜேகேன்னு கிடச்சிடும் உங்களுக்கு. முக்கோணம் ஜேகேஎம் இல் எக்ஸ் என்பது ஜேயில் அமைந்த அமைந்த வெளிக்கோணம்.
அப்போது இதுக்கும் அதே மாதிரி தான் வெளிக்கோணம் வெளிக்கோணம் is equal to இரு உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல், உள்ளே எதிர் கோணங்களின் கோணங்களின் கூடுதல். அப்போ வெளிக்கோணம் ஜேல இருக்கிறது என்னது? எக்ஸு. அதுக்கப்புறம் உள்ளெதிர் இரு கோணங்கள் பார்த்தீங்கன்னா ஜேகேஎம் கூட்டல் கேஎம்ஜே. அப்போது எக்ஸ் is equal to கேவோட மதிப்பு கொஷினில் சொல்லியிருந்தாங்கல்ல ஐம்பத்தி எட்டுன்னு, அப்போ ஐம்பத்தெட்டு டிகிரி. நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? ஐம்பத்தாறு டிகிரி. எம்மோட மதிப்பு கண்டுபிடிச்சோம்ல அதுதான். அப்போ இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பதினாலுன்னு வரும். அப்போ எக்ஸ் is equal to நூற்றி பதினாலு டிகிரி. அப்போ எக்ஸோட மதிப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பன்னிரெண்டாவதுக்கு ஆன்சர்.